இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து கையேந்தி பவன் வந்து சின்ன ஹோட்டல், அப்போ அந்த ஹோட்டல் ரெடி பண்ணுறதுக்கு அந்த சாவியெல்லாம் வாங்கிட்டாங்க அட்வான்ஸ் கொடுத்து. அந்த கடைக்கு வந்து கொஞ்சம் வெள்ளையெல்லாம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்விகிட்ட சொன்னாங்க. நானே அடிச்சிருவேன்றாங்க. செல்வி அது எப்படிக்கா உனக்கு அடிக்க தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இங்கே பார்த்தோன்னா ஈஸ்வரி வழக்கம் போல் இதை எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுற அப்படி இப்படின்னு ஓவராக திட்டுறாங்க. ஜெல்லிலன் வேற, அம்மா நான் உனக்கு பணம் வேணுமா கேளுமா அப்படின்மே, எனக்கு யார் உதவியும் வேண்டாம் அப்படின்னா லோன் எதுவும் ரெடி பண்ணி தரவா? போதும் போதும் அப்பா, இந்த லோன் வாங்கி நான் பட்ட பாடே போதும், லோனை இருக்கிற லோனை நான் அடைச்சா போதும், இன்னும் நான் லோன் வாங்க முடியாதுன்றாங்க. அதுக்கடுத்து சம்மந்தி வந்து பார்த்து கேட்குறாங்க, இந்த ஏன் இந்த மாதிரி கையேந்தி பவன் ஹோட்டல் வச்சிங்கன்னா எனக்கு இருக்க ஸ்டேட்டஸ் எப்படி குறைஞ்சிருமே, என்னோட சம்மந்தி நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு எல்லாரும் கேட்பாங்களே அப்படின்மே பாக்கி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு 5 ஸ்டார் ஹோட்டல் இருந்ததே என்னால் தான் போச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள், யார் உங்கள்கிட்ட கேட்டாலும் அப்போ தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
தட்டு எடுத்து வாம்மா.
இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க சம்மந்தி வந்து ஷாக் ஆகிறாங்க.
தட்டு எடுத்து வாம்மா.